ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப் பள்ளி, Chithamur. வாரித் தந்த வள்ளல் நாடகம். பாணரின் இல்லம். குழந்தைகளின் அழுகை குரல்.
அம்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள். அம்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள்.
நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகிறார்கள்? உணவு கொடுக்க கூடாதா?
இருந்தால் கொடுத்திருப்பேனே. தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன.
இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேனே, ஏன் செய்வேன்?
ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லு நங்கா, நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும்.
கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே.
ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடை தீரத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன்.
சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும்.
காட்சி 2. அரசவை.
பாலிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களைக் காண வாயிலில் காத்திருக்கிறார்.
தடுக்காதீர், அவரை விரைந்து உள்ளே அனுப்புங்கள்.
கொல்லிமலை கொற்றவா, கொடை தீரத்தின் கோமகனே, நீவீர் வாழ்க, உங்கள் படை வாழ்க.
தரணியெங்கும் தமிழிசையின் புகழ் பரம்பு பாணரே, வருக. வரட்டும். தமிழ் தொண்டும் எம்மை நாடி வந்த காரணம்?
வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் பூனை உறங்குகிறது.
தமிழ் பரம்பு பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுறை செய்கிறது.
உணவின்றி என் இல்லம் மெலிந்து கிடக்கின்றாள். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றன.
கலங்க வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு.
மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள்.
ஆகட்டும் பாணரே. அமைச்சரே, வாருங்கள். இப்பாணரின் குடும்பம் பல பல வாழ வழி செய்திடுங்கள்.
அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கின்றன.
பொற்காசுகளை அள்ளித் தருக. ஆணி மணிகளை களிறுகளை நிறைத்து அனுப்பிடுங்கள். பரிசுகளை நிறைத்து அனுப்பிடுங்கள்.
தங்கள் ஆணைப்படி அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக. வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க.
போய் வாரும் பாணரே. அமைச்சரே, போய் வாரும் பாணரே. நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடு வாழ்க.